Nanjil Land Promoters. இடம் ஒன்று சேலுக்கு வந்துருக்கு. இடம் எங்கே பார்த்தீங்கன்னா பாலவிளை. பாலவிளை எங்கே இருக்குன்னா கருங்கல் முடாலம் மெயின் ரோடு, பாலவிளை ஜங்ஷன்லேருந்து அதுக்கு இடைப்பட்ட இடம் தான் பாலவிளை. பாலவிளை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் மெயின் ரோட்டுக்கும் இதுக்கும் 100 மீட்டர். இன்னும் இருக்கிற வீட்டுக்கு ஆப்போசிட் வந்து மெயின் ரோடு, அதுக்கு பின்பக்கம் பக்கத்துல எல்லாம் வீடு நிறைஞ்ச இடம். இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயரான இடம். 28 சென்ட் இடம். ரப்பர் நிற்கும், நல்ல பால் விட்டுற ரப்பர். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 80 டு 90 அடி ஃப்ரண்டேஜ் வரும். என்ன இருக்குல்ல, 80 டு 90 அடி ஃப்ரண்டேஜ் வரும். இந்த இடம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல அருமையான இடம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாட்டு போடுறவங்களும் அருமையான இடம். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி இருக்கிறது வந்து கிழக்கு பார்த்து தான் இருக்குது இந்த இடம். பிளாட்டு போட்டால் கூட உங்களுக்கு வந்து கிழக்கு ப்ளஸ் வடக்கு அந்த மாதிரி தான் வரும் இடம். நல்ல சேலாகிற இடம் தான். ஏன்னா பக்கத்தில் மொத்தம் வீடு தான் இருக்குது, நிறைஞ்ச வீடு. மெயின் ரோட்டு பக்கம். மெயின் ரோட்டு பக்கம். இந்த இடம் தேவைப்படுவங்க, இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ப்ளஸ் பிளாட்டு போடுறவங்க யாருக்காக இருந்தாலும் ஓகே தான் இது. இந்த இடம் தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.